ஏஞ்சலாக்கு ஐ விட்னஸாக இருந்த அந்த பெரியவரை மினிஸ்டரோட ஆளுங்க சாகடிச்சிட்டாங்க. ஆனால் இதை சூசைடுன்னு போலீஸ் சொல்கிறாங்க. இப்போ அந்த பெரியவரோட பொண்ணு ஹீரோயின் கிட்ட எதுக்காக எங்கள் அப்பா இந்த பிரச்சனையில இழுத்து விட்டீங்க, உங்களால தான் அவர் உயிரோட இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஹீரோயினால தான் அந்த பெரியவர் இறந்துட்டாரோன்னு இப்போ அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ரோட்ல இவங்களை ஒரு கார் இடிக்கிற மாதிரி போகுது. அப்போ ஹஸ்பண்ட் தான் வந்து காப்பாத்துறாரு. எல்லா டைமும் என்னால் உன்னை காப்பாற்ற முடியாது, ஒரு நாள் அந்த காரே உன் மேலே ஏறும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. யாருனே தெரியாத ஒருத்தர் ஃபோன் கால் பண்ணி இப்போ ஒரு புக் ஸ்டோர்ல ஒரு புக்கை வாங்க, அப்பதான் உயிரோட இருக்க முடியும்னு சொல்லிடுறாங்க. இப்போ இவங்களும் அந்த புக்கை வாங்கலான்னு போய் வாங்குறாங்க. ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்ற ரிப்போர்ட்டர் தான் இந்த மாதிரி புக்கை வாங்க சொல்லியிருப்பாரு. இப்போ ஹீரோயினோட ஹஸ்பண்டோடைய ஆள் ஒருத்தன் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பான். அவனும் இப்போ ஃபோன் பண்ணி ஹீரோயின் யாரையுமே மீட் பண்ணலன்னு சொல்லிடுறான். வீட்டுக்கு வந்து அந்த புக்கை ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க. இப்போ மினிஸ்டரோட செக்ரட்டரி வராரு. இந்த கேஸ்ல நீங்க தலையிடாம இருக்கிறதா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா உங்க உயிருக்கு கூட ஆபத்து வரும்னு சொல்றாரு. ஹீரோயினோ என் வாழ்க்கை ஃபுல்லா நான் பயந்துட்டு தான் இருந்தேன், இதுக்கப்புறம் எதை பத்தியும் எனக்கு பயம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஆனா சம்பாவோட உயிரை நினைச்சு பயப்படணும்ல அப்படின்ற மாதிரி மிரட்டிடுறாரு. இப்போ ஹீரோயினும் அந்த புக்கை ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க. அதுல ஒரு லெட்டர் இருக்கு. அதை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஏஞ்சலாவோட உண்மையான போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தான் அந்த புக்கில் இருந்திருக்கும். அதை தான் இப்போ ஜட்ஜு கிட்ட கொடுக்குறாங்க. ஏஞ்சலாவோட நகத்துல இருந்த டிஎன்ஏக்கும் சம்பாக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. எப்படி ஒரு பாடிக்கு 2 போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்கும், இதுல இருந்தே போலீஸ் ஏதோ ஃபோர்ஜரி பண்ணியிருக்கு, இதை பத்தி தீர விசாரிக்கணும்னு சொல்லிட்டு இப்போ சம்பாக்கோ பெயில் கொடுத்துட்றாரு. இது கேட்டதுமே ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஹீரோயினை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ஆளை போட்டு இப்போ ஹஸ்பண்ட் அடிக்கிறாரு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எப்படி அவ கைக்கு போச்சு, நீ ஒழுங்கா ஃபாலோ பண்ணலையா அப்படின்னு சொல்லி திட்டிடுறாரு. மினிஸ்டரும் இன்ஸ்பெக்டர் கிட்ட நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, ஒரு ஒய்ஃபை கூட ஒழுங்கா ஃபாலோ பண்ண முடியலன்னு ரொம்ப அசிங்கமா திட்டிடுறாரு. இதனால கோவப்படுற இன்ஸ்பெக்டரோ இப்போ துப்பாக்கி எடுத்து மினிஸ்டரியை மிரட்டிடுறாரு. ஆனாலும் அவர் பயப்படல, கோவத்துல தான் இப்படி பண்ணியிருப்ப போன்னு சொல்லி அனுப்பிவிட்டுறாங்க. ரிப்போர்ட்டர் ஹீரோயினுக்கு நிறைய விஷயத்துல சப்போர்ட்டிவா இருக்காரு. இதனால சம்பவம் நீங்க ஏன் அவரை பத்தி யோசிச்சு பார்க்க கூடாதுன்னு கேக்குறாங்க. ஆனா இதை பத்திலாம் நீ பேசக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. இப்போ மினிஸ்டரோ டிஎன்ஏ சாம்பிள் எடுத்தாங்கன்னா கண்டிப்பா மாட்டிப்பேன்னு சொல்லி டென்ஷனா இருக்காரு. செக்ரட்டரி இதுக்கு ஒரு வழி இருக்குன்னு சொல்லி கோச்சை மாட்டி விடலான்னு முடிவு பண்ணிடுறாங்க. நாங்க இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சோம்னா நிறைய பணம் கிடைக்கும், அதை வச்சு உன் வாழ்க்கையை செட்டில் ஆக்கிடலாம், உன்னை பெயிலும் எடுக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. அதனால அவரும் போய் சரண்டர் ஆயிடுறாரு. சம்பாவோட அப்பாவை மினிஸ்டருக்கும் இந்த கேஸ்க்கும் சம்மந்தம் இல்லைன்னு சம்பாவை பேட்டி கொடுக்க சொல்லியிருப்பாரு. ஹீரோயினோ எதுக்காக இப்படி பண்றீங்க, ஏஞ்சலாக்கு நியாயம் வேணும்னு சொல்லி கேட்கறாங்க. எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை தான் முக்கியம்னு சொல்லிடுறாரு. சம்பாவை உங்களுக்காக நான் பேசுறேன்னு சொல்றாங்க. இல்ல அவர் சொன்னது உண்மைதான், நீ உன் படிப்பையும் உன் வாழ்க்கையும் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு அங்க வந்து கிளம்பிடுறாங்க. ஹீரோயினுக்கு மனநிலை சரியில்லைன்னு பொய்யான சர்டிபிகேட் கொடுத்ததால வேலையும் போயிடுச்சு. அதனால திரும்பி ஊருக்கே போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏஞ்சலாவோட அக்கா கால் பண்ணி மினிஸ்டர் ஜெயில போடுவேன்னு சொல்லி தானே என்கிட்ட ஹெல்ப் கேட்டீங்க, ஆனா இப்ப சம்பாவை காப்பாத்திட்டு அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்னு சொல்லி கோவப்படுறாங்க. ஹீரோயினை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தவனா ஊருக்கு கிளம்புற விஷயத்த ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிடுறான். ரிப்போர்ட்டரோ ஐ விட்னஸ் ஆயிருந்தவர் எப்படி இறந்து போனாருன்னு விசாரிக்கிறாரு. ஆனா மினிஸ்டரோ அதை பத்திலாம் எனக்கு தெரியாது, சம்பா ஒரு சின்ன பொண்ணு, அவ தப்பான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டா, அதை இப்போ உங்க எல்லாரும் எதுக்கும் சொல்லுவான்னு சொல்றாரு. ஆனா சம்பா அங்க இல்ல, ஓடிட்டு இருப்பாங்க. ஹீரோயினா தான் தேடி போயிட்டு இருக்காங்க. ஏன்னா ஊரை விட்டு போறதால. ஹீரோயினா நான் முக்கியமான விஷயமா தான் ஊருக்கு போறேன், கண்டிப்பா நான் திரும்ப வருவேன்னு சொல்றாங்க. மினிஸ்டரோட ஆளுங்களும் இப்ப சம்பாவை ரவுடிங்களை வச்சு கடத்திடுறான். இப்ப ஹீரோயினுக்கு கால் பண்ணி சம்பா உயிரோட வேணும்னா நாங்க சொல்ற இடத்துக்கு வான்னு சொல்றாங்க.